எல்லாம் நாங்கள்லாம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ வந்து விவசாயம் ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாயம் பயிர் சாகுபடி பண்ணியிருந்தோம்.
தண்ணி இல்லாம
தண்ணியை நம்பி சாகுபடி பயிர் நட போக கடைசியில் கூட்டம் வர நேரத்தில், கூட்டம்னாக்கா கதிர் வர்ற நேரத்தில் தண்ணி இல்லைங்க.
தண்ணி இல்லாம
வாய்க்காலும் தண்ணி இல்லை, மழையும் பெய்யாமல் போயிடுச்சு. போர் போட்டு தாங்க இருக்கிற பயிரை காப்பாற்றுறதுக்கு செஞ்சிருக்கல. பாதி பூ பூத்து கதிர் வெளியே வந்துருச்சு, பாதி கதிர் வர முடியாமல் போயிடுச்சுங்க. அது மழை தண்ணியும் சரியான தண்ணியும் மழையும் இல்லைனாக்கா அந்த பயிர் வெள்ளாமை எடுக்க முடியாதுங்க. இப்போ நம்ம செலவு பண்ணதில் ஒரு பங்கு நாலு பங்கு செலவில் ஒரு பங்கு கூட கை கிடைக்காது போல இருக்குங்க. மீதி இருக்கிற நெல்லும் வந்து எல்லாம் கருக்காயாக போயிருங்க. நெல் வந்து நிலைக்கும் அது விலை கிடைக்காதுங்க. இதை நினச்சி நினச்சி ரொம்ப வேதனையாகவே ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தேன், இவ்வளோ செலவாகுது செலவு, இதுக்கு மேலே காப்பாற்றுறதுக்கு என்கிட்ட சக்தி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யார்கிட்ட கடை வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அவனும் ஹெல்ப் கேட்டிருக்காங்க.
எப்படியாவது இறங்கும்.
அப்புறம் நேற்று திடீர்னு வயக்காட்டில் பயிரை சுருண்டு விழுந்துட்டாங்க, மயக்கம் போட்டாங்க. அப்புறம் சரி நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் வேலையாகலை. இது எங்கள் தம்பிக்கு ஏற்பட்ட நிலைமை எங்கள் விவசாயம் எந்த விவசாயிக்கு இது மாதிரி ஏற்படக்கூடாதுங்க. அரசாங்கம் பார்த்து ஏதாவது உதவி பண்ணால் தான் அந்த குடும்பம் ஏதாவது கடன் கட்சி அடிச்சுட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும்.
காலைல மாவட்டம் வராரு. தண்ணி விடாரு.
அப்படியா?
ஒரு எட்டரை மணி போல்.
அவன் இங்கே லோக்கலில் ஆள் போட்டிருப்பாங்க. தாசில்தார் இன்னும் வரல.
இன்னும் வரல.
விவசாயத்துக்காக போடும்போது.
விவசாயத்துக்கான வரவு இல்லை.
வீட்டுக்கு.